Hi viewers, welcome to NK Info channel. நான் உங்கள் NK. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சீசனல் ஃபுட் எபிசோட் 5ல நம்ம கேரளா ஸ்டைல் பனை ஓலையில கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் என்னென்னங்கிறது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பனை ஓலை நமக்கு ஒரு 10லேருந்து 11 பலாப்பழ சொலைகள் தான் வேணும். நெக்ஸ்ட் ஒரு உருண்டை வெல்லத்தை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம். அப்புறம் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிர் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு துருவன தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன். ஒரு 6லேருந்து 7 ஏலக்காய் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் கொஞ்சோண்டு கீ எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கப்பில் ஒரு 200 கிராம் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். கொழுக்கட்டை செய்யறதுக்கு நம்ம ஸ்டஃபிங்கோட சேர்க்கறதுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பலாப்பழத்தை ஒரு 5 பலாப்பழத்தை எடுத்து கூழ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் மிக்சி ஜாரில் போட்டு. இப்போ இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த சிறுபருப்பை 2 ஸ்பூன் நெய் விட்டு இந்த சிறுபருப்பை நல்லா வறுத்து எடுக்கணும். ஃபர்ஸ்ட் இது வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அதே பேன்ல நம்ம வச்சிருக்க துருவி வச்சிருக்கிற தேங்காவும் அதே நெய்யோடய போட்டு வறுத்து எடுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம சிறுபருப்பை நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் அதே பேன்ல இன்னும் கொஞ்சோண்டு நெய் ஆட் பண்ணிட்டு நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காவை இதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததுல பாதி தேங்காய் அந்த பருப்போட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். பாதி தேங்காவை நம்ம எடுத்து வச்சிடலாம். ஏற்கனவே பலாப்பழம் வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணி வச்சிருக்க அதே ஜாரில் இந்த பருப்பையும் இந்த தேங்காயையும் கொட்டி நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம வெல்லம் பாகு தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு அதே சேம் கடாயில் வெல்லம் பாகு பண்ணிடலாம். பாகு பண்ணுறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிட்டு நம்ம வச்சிருக்கிற வெல்லத்தை வந்து இதில் போட்டுடலாம். லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தெளிச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக தான் தண்ணி தெளிக்கணும்.
நல்லா மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். பாகை
பாகு நல்லா கம்மி பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்படி எடுத்து பார்க்குறப்ப சொட்டணும்.
நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பவுலில் இருக்கிற மாவை இந்த பாகோட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடயே நம்ம செஞ்சு வச்சிருக்கிற இந்த பேஸ்டையும் இதுக்குள்ள ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா ரெண்டு மாவு, இந்த பேஸ்ட்டு, பாகு, இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ்அப் ஆகணும். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ்அப் பண்ணிக்கணும். இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் சூடு வந்து ஆறணும். இதை ஆற வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஓலையை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அது வரைக்கும் இது ஆறட்டும். ஓலையை வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட்டிஷன் இருக்கிற கீட்டா வந்து கிழிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சிசரை வச்சு இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து சைஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா இப்போ ஆறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் கொஞ்சம் இருக்குல்ல, அதை வந்து இதை கூட சேர்த்து ஃபைனலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற இந்த இதுவை இவ்வளோ சின்னதாக நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு லட்டு அளவுக்கு வந்து இப்படி உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டிட்டு ஒரு பனை ஓலையை எடுத்து
ஒரு இலை வச்சு இன்னொரு இலை மேலே வச்சு ஒரு கை எடுத்து இப்படி இறக்க கட்டிடணும். ஓகே,
முடிச்சு போடலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். கொழுக்கட்டைக்கு வந்து எல்லாமே நம்ம கட்டி முடிச்சாச்சு. இதை அப்படியே இட்லி பானையில நம்ம நார்மலாக வந்து இட்லியை வைக்கிற மாதிரி தான் இட்லி பானையில இது 15 to 20 minutes வந்து வேக வச்சு எடுத்தோம்னா olai kozhukattai ரெடி. நம்ம இப்போ இட்லி பானையில வச்சிடலாம்.
இது இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்துட வேண்டியதுதான்.
வேக வச்சு 20 மினிட்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓலைக்குள்ள வச்சிருந்தது நல்லா வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் சீசனல் ஃப்ரூட் சீசன் 5ல கேரளா ஸ்டைல் பனை ஓலையில செஞ்ச ஜாக் ஃப்ரூட் கொழுக்கட்டை தான் நீங்க நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், கேரளா ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது பனை ஓலை கொழுக்கட்டை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம அவங்கள கமெண்ட் செக்ஷன்ல அவங்கள டேக் பண்ணுங்க.
உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து ஒரு புது வீடியோவில் வேற ஒரு சீசனல் ஃப்ரூட்டை வச்சு வேற புது டிஷ் நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுக்கு உங்க ஊர்ல ஏதாவது சீசனல் ஃப்ரூட் பெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃப்ரூட்டை கண்டிப்பாக வந்து மறக்காம வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் டேக் பண்ணுங்க. அந்த ஃப்ரூட்டை வச்சு நம்ம ஏதாவது நெக்ஸ்ட் புது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வெரைட்டியில் ஏதாவது டிஷ் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். ஓகே ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு புது டிஷ்ஷோட நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் உங்களுக்கு என்ன விடைபெறுகிறது உங்கள் என்கே. Thank you.